அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டால், கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு தாங்கள் அளித்த பதிலில் மார்க்க முரணான நிகழ்ச்சிகளுக்கு சென்று சமைத்து தருவது தவறல்ல என்று கூறியிருந்தீர்கள். ஆனால் OnlinepJ இணையதளத்தில் வங்கிகளில் வட்டி தொடர்பில்லாத இதர பணிகளை செய்யலாமா என்ற கேள்விக்கு ரெண்டு காரணங்களின் அடிப்படையில் அது கூடாது என்று கூறியுள்ளீர்கள். ஒரு காரணம், வேலியோரங்களில் மேய்ப்பவர் வேலிக்குள்ளேயே மேயவிட நேரிடும் என்று நபி அவர்கள் கூறியுள்ளதால் சாராய கடையை தேடி சென்று சப்ளை செய்வதை தவிர்க்க வேண்டும். ஒருவர் மதுபான கடையில் ஊழியராக பணியாற்றுகிறார். அவர் மது குடிப்பவர்களுக்கு ஊறுகாய், மீன் வறுவல் மட்டுமே பரிமாறுகிறார். மதுவை ஊற்றி கொடுக்கவில்லை என்றாலும் இவர் மதுபான விற்பனைக்கு துணை செய்வராகத்தான் கருதப்படுவார் என்று இணையதளத்தில் கூறியுள்ளீர்கள். மேற்கண்ட பதில் கடந்த வாரம் கூறிய பதிலுக்கு மாற்றமாக உள்ளது. மார்க்கமுரணான திருமணத்திற்கு தேடிச் சென்று உணவு பரிமாறுகிறோம். மேலும் திருமணம் முடியும் வரை அங்கு இருந்து அதன் அங்கமாக வேலை செய்து அவர்கள் தரும் சம்பளத்தை வாங்கி கொண்டு வருகிறோம். மேலும் தீமையை கண்டால் கையால் நாவால் தடுங்கள் என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். இறைவசனம் கேலி செய்யப்படும் சபைகளில் அமரக்கூடாது என்றும் கூறியுள்ளார்கள். அப்படி இருக்கும்போது காது குத்துதல், பிற மத சடங்குகள் நடக்கும் இடத்தில் இருந்து கொண்டு அதை தடுக்காமல் எனது வருமானத்தை மட்டும் பார்த்து கொண்டிருந்தால் அது இறை கட்டளையை மீறியதாக ஆகாதா? இது கூடும் என்றால் சர்ச்சுகள், கோவில்களில் நடக்கும் விழாக்களுக்கு சென்று சமைத்து விருந்து பரிமாறுவதும் கூடும் என்று வருமே அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் அவர் குறிப்பிட்ட அந்த இணையதளத்தில் நம்ம போட்ட ஒரு பதில் இருக்குல்ல, வங்கிகளில் வட்டி தொடர்பில்லாத இதர பணிகளை செய்யலாமா, அந்த கட்டுரையில் உள்ளதை தான் சகோதரர் எடுத்து காட்டுகிறார். அது ஒரு நீண்ட கட்டுரை, விரிவான ஒரு கட்டுரை. அதில் எல்லா விதமான அம்சங்களையும் நம்ம அலசி என்ன செஞ்சிருக்கிறோம், அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்குறோம். அதுக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னதுக்கும் முரண் கிடையாது. இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி சொன்னதுக்கும் முரண் கிடையாது. நாம் மார்க்கம் ஹலாலாக்கி இருக்கிற ஒரு பொருளை, சேராக இருக்கலாம், ஜமக்காலமாக இருக்கலாம், அல்லது மேலே போடக்கூடிய சாமியானாவாக இருக்கலாம், இந்த மாதிரியான வந்து டியூப்லைட்டு வெளிச்சத்துக்காக போடக்கூடிய விளக்குகளாக இருக்கலாம், ஒளி பெருக்கிகளாக இருக்கலாம். இதுகள்லாம் வந்து மார்க்கத்தில் நமக்கு அதை வைத்து சம்பாதிக்க அனுமதிக்கப்பட்ட ஒரு தொழில். அந்த தொழிலை நீங்கள் யாருக்கு வேண்டாலும் கொடுக்கலாம்.
இன்னாருக்கு தான் கொடுக்கணும்னு கிடையாது. அதே மாதிரி வந்து ஒரு நம்ம ஒரு ஹோட்டல் வச்சுருக்கிறோம், கல்யாணத்துக்குன்ட்டு ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு தாங்க வந்து கேட்குறாங்க, ஹோட்டல்லேருந்து கொடுக்குறோம். அந்த கல்யாணம் வந்து முஸ்லீம் அல்லாத கல்யாணமாக இருக்குது, வேறு வேறு இஸ்லாத்துக்கு சம்மந்தம் இல்லாத அல்ல முரணான காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய கல்யாணமாக இருக்கிறது. அதனால சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமான்னா முடியாது. நம்ம கொடுக்குற சாப்பாடு. அதே நேரத்தில் இந்த மாதிரி காரியங்களை செய்யும் பொழுது நிறைய உதாரணத்தில் காட்டியிருக்கோம். ஒருத்தருக்கு வா வீடை வாடகைக்கு கொடுக்குறோம். வீட்டில் வாடகைக்கு விடும்போது வா அந்த வீட்டில் அவர் குடியிருப்பதற்கு தான் நம்ம வாடகை வாங்குகிறோம். குடியிருப்பதற்கு வாங்கினா பொசிஷன் அவர்கிட்ட போயிடும். பொசிஷன் அவர்கிட்ட போன பிறகு அவர் எந்த ஒரு நம்பிக்கையில் இருக்காரோ அந்த நம்பிக்கை சம்பந்த மாதிரியான விஷயங்களை அந்த நம்ம வீட்டில் செய்வார். ஆனால் வாடகைக்கு விட்ட பிறகு நமக்கு அதனுடைய பொறுப்பு வந்து அதுக்குள்ள அதிகாரம் நமக்கு தற்காலிகமாக நீங்கிருது. அவர் தான் அதுக்கு பொறுப்பாளர்னு ஆயிடுறாரு. அவர் படங்களை மாட்டி வைப்பார், பூஜை செய்வார், வீட்டுக்குள்ளே செய்வார் என்று இருந்தால் முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு வாடகைக்கு விடலாமான்னு கேட்கும்போது விடலாம்னு தான் சொல்கிறோம், சொல்லி இருக்கிறோம். ஏன்னு கேட்டால் முஸ்லீம் அல்லாத பெற்றோர்களை வந்து உறவினர்களை அனுசரித்து கொள்ள சொல்லி குரானும் சொல்கிறது, ஹதீஸும் சொல்கிறது. அவர்களை நம்ம வீட்டில் தங்க வச்சோம்னு சொன்னால் அவங்க நம்பிக்கைப்படி உள்ள காரியத்தை செய்யத்தானே செய்வாங்க. மகன் முஸ்லீமாக இருக்கிறான், தகப்பனார் முஸ்லீமாக இல்லை, வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிறலாமான்னு கேட்கும்போது ரசூல்லா சேர்த்துக்கிறலாங்கிறாங்க. மகள் முஸ்லீமாக இருக்கிறாங்க, தாய் முஸ்லீமாக இல்லை, அவங்கள இணைச்சிக்கிறலாமான்னா இணைச்சிக்கன்னு சொல்கிறாங்க. இணைச்சிக்கிட்டா என்ன நடக்கும்? அவங்க எந்த கொள்கையில் இருக்கிறாங்க அந்த கொள்கை இப்படி தான் அந்த வீட்டில் அவங்க அவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும். காலைல எந்திரிச்சவொடனே அவங்க நினைக்கிற கடவுளை பூஜை செய்வாங்க, வணங்குவாங்க. நம்ம இடத்துல தான் அது செய்கிறாங்க. அதெல்லாம் த அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லைங்க போய் தானே ரசூல்லா வந்து சேர்த்துக்கங்கிறாங்க, வீட்டுக்குள்ளே எடுக்காதன்னா சொல்லியிருக்கானே. அதே மாதிரி லவ் சாஹிப் ஹுமா ஃபித் துன்யா மாரூஃபா, துன்யா விஷயங்கள் அழகான முறையில் அவங்களோட அரவணைச்சு வாழுங்கள்னு சொல்லப்படுது. அதனால அந்த வாடகைக்கு விடுவது, கோயிலோ சர்ச்சாவே இருக்கட்டும், நம்முடைய சேர்கள் இதோட வாடகைக்கு விடுறோம் என்று சொன்னால் அது வந்து தொழில், ஹலாலான ஒரு தொழில். சர்ச்சுக்கு கோயிலுக்கு நம்ம எந்த சலுகையும் கொடுக்க போகிறதில்ல. ஒரு சேருக்கு இவ்வளோ வாடகை எடுத்துகிட்டு போய் வாடகை கொடுன்னு சொல்கிறோம். அது வந்து இதெல்லாம் செய்யலாம் என்று ரெண்டு வாரத்துக்கு முந்தைய சொல்லியிருந்தோம். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம கவனமாக இருக்கணும். ஒரு தீமை நடக்கிற சபையில் நாம் வந்து இருக்கக்கூடாது. நம்ம வந்து வாடகைக்கு விட்டுற வேண்டியது, முடி முடிஞ்சோன்னு எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது. நீங்கள் வந்துக்கிட்டு அந்த பூஜை செய்கிறதா மற்ற போக்குவரத்து எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து அந்த குரானில் சொல்கிற நாலு நூற்றி நாற்பது வசனம் இருக்கு இல்லையா, அதுக்கு மாற்றமாக போயிடும். அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படும் இடத்தை இருக்கு நீங்கள் கண்டால், உகது நஸ்ஸல் அலைக்கும் ஃபில் கிதாபி அன்னிதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபர் பிஹா வ யுஸ்தௌசோ பிஹா ஃபலா தகூதும் ஆகும், அந்த சபையில் நீங்கள் அமராதீர்கள். ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரிஹி, வேறு காரியத்தில் அவர்கள் மூழ்கும் வரைக்கும் அந்த சபையில் அமராதீர்கள். ஓ இன்னக்கும் இதம் மிஸ்லுகும், நீங்கள் அவங்கள சேர்ந்தவங்க.
இப்போ நம்மள்கிட்ட வந்து ஒரு கோயிலுக்காக வேண்டி ஒரு சர்ச்சுக்கு சேரு ஒரு ஆயிரம் சேர் வாடகைக்கு தாங்கன்னு கேட்குறாங்க. அந்த தொழிலை நான் பண்ணுறேன். இந்த ஆயிரம் சேரை வந்து வண்டியில் ஏற்றி அனுப்பி விட்டுற வேண்டியது. அவங்க என் நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது. அப்படி செஞ்சோம்னா நம்ம அந்த சபையில் இருக்கலை. பொருளை வாடகைக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவான், இங்கே எடுத்துகிட்டு போகிற மாதிரி அவன் எது எதுக்கு எடுத்துகிட்டு போனாலும் ஒரு ஷேருக்கு உள்ள வாடகை. அந்த மாதிரி இருந்தோம்னா இந்த வசனத்தை வந்து மீறினதாக ஆகாது. நம்மளே போய் இங்கே நின்று இயக்கணும் என்று சொன்னால் அப்போ நம்ம கண்ணுக்கு எல்லாமே தெரியும். கண்ணுக்கு மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள்லாம் இருக்கிற ஒரு சபையாக அது இருக்கும். அந்த சபையில் நாம் பங்கெடுத்தோம் என்று சொன்னால் அதுதான் தடுக்கப்படுது. நீங்கள் அந்த சபையில் பங்கெடுக்காத வகையில் பொருளை வாடகைக்கு கொடுக்குறீங்க என்று சொன்னால் அது பிரச்சனை இல்லை. வீட்டை வாடகை கொடுக்குறீங்க, வாடகை கொடுத்தது அந்த வீட்டுக்குள்ளே வாடகைக்கு எடுத்த வீட்டுக்குள்ளே அவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், ஏதோ ஒரு ஒரு அவங்க மத பண்டிகை நேரத்தில் கொடு பொம்மை வைக்கிறோம், அது வைக்கிறோம் என்று செய்கிறான். உங்களை கூப்பிட்றோம், நீங்கள் போகக்கூடாது. ஏன்னு கேட்டால் அந்த வாடகைக்கு நீங்கள் நீங்கள் தான் விட்டுருக்கிறீங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு அந்த சபைக்கு உங்களை கூப்பிட்டான்னு சொன்னால், இல்லை இதுக்கெல்லாம் நான் வரல, அதை எந்த முறையில் பக்குவமாக சொல்ல முடியுமோ அந்த மாதிரி என்ன செய்யணும், சொல்லிக்கொள்ளணும். அப்போ அந்த சபையில் இருக்கக்கூடாது என்பதில் மாற்று கருத்து இப்பவும் கிடையாது. நீங்கள் அந்த சபையில் இல்லாத வகையில் என்ன செய்யலான்னு கேட்டால், அதுக்குரிய உணவு க வரதட்சணை திருமணம் அல்லது வேறு வேறு பிற மதத்தவர்கள் பூஜை செஞ்சு நடத்த திருமணங்கள்லாம் நடக்கும். அதுக்கு வந்து விருந்து சமைச்சு கேட்குறாங்க. அந்த விருந்து சமைக்கிற இடம் அது ஒரு பக்கம் தனியாக இருக்கும். இந்த திருமணம் நடக்கிற மண்டபத்துக்குள்ளே வச்சு சமைக்க மாட்டாங்க. சமைக்கிறது ஒரு இடமா இருக்கும், பரிமாறுறது ஒரு இடமா இருக்கும். கல்யாணம்லாம் முடிஞ்ச பிறகு அந்த பரிமாற்றம் நடக்கும். அதில் நீங்கள் கடைசி வரைக்கும் நின்று செஞ்சாலும் குற்றம் கிடையாது. ஏன்னு கேட்டால் உங்களுடைய கவனம் வந்து சமைச்சு கொடுக்கறது மட்டும்தான். அதில் நீங்கள் பங்கெடுக்கலை, அதில் ஒரு சாட்சியாக இருக்கலை, அங்கேயுமே உட்காந்துக்கிட்டு அதையும் வேடிக்கை பார்த்துங்கன்னா அதுக்கும் கே கேள்வி இருக்குது. அந்த எது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த சபையில் நீங்கள் இருக்காமல் மார்க்கம் அனுமதித்த விஷயங்களை தொழில் பண்ணுவதற்கு எந்த ஒரு தடையுமே இல்லை. நம்ம வாகனத்தில் வாடகைக்கு விடுற மாதிரி தான் அது. வாகனத்தை வாடகைக்கு விடுறோம். அவன் எங்கே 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 கூப்பிட்றான், நாங்கள் என்ன செய்கிறோம், அவனுக்கு அந்த வாடகைக்கு நம்ம அனுப்பி விடுறோம். அப்படி வாடகைக்கு போட்டோம் என்று சொன்னால் அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், அந்த காரை வாடகைக்கு விட்டதோட நிறு நிறுத்திக்கிறணும். அவன் எங்கே போகிறானோ அது கூட அவனோட போய் அங்கே நடக்கிற நிகழ்ச்சி ஃபங்க்ஷன்லாம் கலந்து கொண்டு அப்படி நீங்கள் இருந்தீங்க என்று சொன்னால் சபையில் இருந்ததாயிரும். சபையில் இருக்கக்கூடாது என்பதில் நம்ம தெளிவாக இருக்கணும். அந்த சபை வந்து மார்க்கத்துக்கு முரணானது நடந்தால்தான். ஒரு கல்யாணமே வரதட்சணை கல்யாணமே நடக்குது, வேறு வேறு ஆடல் பாடல் ஏதோ வச்சிடலாம், விதத்தெல்லாம் நடத்துகிறாங்கன்னு வைங்களேன். அந்த கல்யாணங்கிறதுக்கு அதுக்கு ஒன்று அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் கல்யாணம் நடந்துடும். அதுக்கு பிறகு வேறு வேறு காரியங்கள்லாம் நடக்கும். அவைகள் மார்க்கத்துக்கு தடுக்கப்பட்டதாக இருக்காது. அதுக்கு போகாமல் இதில் போய் நீங்கள் பங்கெடுத்துட்டு வரலாமான்னா அது குற்றம் வராது. மார்க்கத்தில் என்ன தடுக்குதுன்னு கேட்டால், அவர்கள் வேறு காரியத்தில் மூழ்கும் வரைக்கும் அந்த சபையில் அமராதீர்கள், அப்படி அமர்ந்தால் நீங்களும் அவங்களே சேர்ந்தவர்கள் அப்படின்னு வர்றதுனால அந்த சபையில் அமர்வது என்பதில் வந்து நம்ம தெளிவாக இருந்து கொண்டு இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்யணும். அதுக்கு என்ன வராது, முரண் ஒன்றும் வராது.